மேடம் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
என்ன குறை சொல்லாம உட்காந்துருக்கீங்க? வந்தவொடனே வா வா வான்னு எங்க அரசை பத்தி ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பீங்களே.
வரிசையா இருக்குங்க. கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதுக்கு என்ன பண்றது?
ஆ. ஆ. அதான் ஹெல்த் குரு சேனலை பாருங்க. டெய்லி நம்ம இப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து நம்ம ப்ரொமோஷன் பண்றோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
அப்படிலாம் கிடையாது. ஹெல்த் குரு சேனலை பார்த்து எல்லாரும் ஹெல்த்தியா இருக்கணும். நம்ம pesu tamizha pesu சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படிங்கிறத நம்மளுடைய ஒரே எண்ணம். அதனால நீங்களும் ஹெல்த் குரு சேனலை பாருங்க. நீங்க எங்களை நோக்கி என்ன குற்றம் சொல்லுவீங்க? mk stalin அவர்கள் பீகாருக்கு போய் பிரச்சாரம் பண்ணாரு, அதனாலதான் பீகார் எலெக்ஷன்ல காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணி தோத்து போயிருச்சுன்னு சொல்லுவீங்கல்ல.
ம். ஆமா.
இப்ப வந்து பதவியேற்பு விழாவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அழைப்பு கொடுத்திருக்காங்க. 20ஆம் தேதி நடக்க இருக்குது. சிஎம் வந்து நிதிஷ்குமார் அவர்கள் 10வது முறையா பதவியேற்க போறாரு. சோ அந்த விழாவில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்துக்க போறாராம். நாங்க வந்து வெற்றி தோல்வியெல்லாம் பார்க்க மாட்டோம். எங்க கூட்டணி கட்சிகள் கஷ்டத்துல துன்பப்படும் போது அவங்களுக்கு கை கொடுக்கறதுக்காக போவோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாதிரி ஜெயிச்சதுக்கு அப்புறமா போய் வந்து நாங்க பதவியேற்பு விழாலாம் பங்கேற்க மாட்டோம். எப்பவும் கூட்டணி கட்சிக்கு உறுதுணையா இருக்கணும். அதுதான் எங்களுடைய ஒரே கொள்கை. அது இதன் மூலமா வெளியே வந்திருக்கு.
கூட்டணி கட்சிக்கு உறுதுணையா இருப்பீங்களா?
ஆமா.
ஏங்க உள்ளுக்குள்ள இருக்க கூட்டணி கட்சிக்கே சீட்டு கொடுக்க மாட்டேன்றீங்க. 4 சீட்டு தான் கொடுக்குறீங்க, 10 சீட்டு தான் கொடுக்குறீங்க, ஒத்த எனக்கு என்னதான் சீட்டு கொடுக்குறீங்கன்னு உங்க உள்ளூர் கூட்டணியே இங்க கிளி கிளின்னு கிளியுது.
ம். ம். ம்.
இது வெளிமாநில கூட்டணிக்கு வேற போயிட்டீங்களா நீங்க?
ஆமாங்க, நாங்க போய் பிரச்சாரம் பண்ணதுனாலதான் அவங்க தோத்து போயிட்டாங்கன்னு நிறைய பேர் சொல்றாங்க.
அதுதானே உண்மை.
அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க வந்து எங்க கூட்டணிக்குள்ள இழுத்து விடுற வேலையெல்லாம் பார்க்காதீங்க, சரியா?
அதை விடுங்க, நம்ம டீ கடை ஷோவை வைகோரும் பாக்குறாரு போலயே.
வைகோ பாக்குறாரா?
நேத்து நம்ம பேசிட்டு இருந்தோம்ல, mallai sathya வந்து வைகோ அவர்களுக்கு 250 கோடிக்கு மேல சொத்து இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாருன்னு.
ம். ம். ம்.
நம்ம பேசின நேரமா என்னன்னு தெரியல, வைகோ அதுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு.
ஆமா ஆமா. அவர் வந்து நேத்தே வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன சொல்லியிருந்தாருன்னா, mallai sathya ஆழகால விஷத்தை வந்து பாய்ச்சுகிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. என்னன்னா இவர் வந்து இல்லாத பொய்யெல்லாம் சொல்றாருங்க. என்னுடைய ஜென்ம எதிரி கூட இப்படி ஒரு குற்றச்சாட்டை என் மேல வைக்க மாட்டான், ஆனா இவர் அப்படி வச்சிருக்காரு.
ம்.
எனக்கு சங்கரன்கோயில்ல சொத்து இருந்துச்சு, குறிஞ்சாங்குளத்துல சொத்து இருந்துச்சு, அங்க இருந்துச்சு இங்க இருந்துச்சுன்னு அந்த தென்காசி மாவட்டத்துல, இப்ப வந்து தென்காசி மாவட்டம், அப்ப திருநெல்வேலி மாவட்டம், அங்க எங்கெங்கெல்லாம் ஊர் இருக்கோ எல்லா ஊரையும் பேரையும் சொல்லி எனக்கு அந்த ஊரெல்லாம் சொத்து இருந்துச்சு, ஒரு தெருவில் ஆரம்பிச்சாங்கன்னா இன்னொரு தெரு வரைக்கும் என்னோட வீடு இருக்கும், அந்த அளவுக்கு நான் பணக்காரன், 3 அடுக்கு மாளிகையில வந்து நான் பிறந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவருடைய அந்த பெருமையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா என்னுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் நான் வித்துட்டேன், அந்த மாதிரிதான் அரசியல் வந்து எனக்கு வந்து நஷ்டத்தை தான் கொடுத்துருக்கு, மக்களுடைய சேவை மட்டுமே எனக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. முக்கியமா ஒண்ணு சொல்றாரு, ஸ்டெர்லைட்காரன் வந்து என்கிட்ட பேசணும்னு தவம் கிடந்தான், ஆனா நான் வந்து அவங்ககிட்ட வந்து பேசல.
ம். ஆ.
அப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, அவங்க நினைச்சா எனக்கு பல கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்துருப்பாங்க, ஆனா அதெல்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது, தூத்துக்குடி மக்களுடைய வாழ்க்கை தான் முக்கியம்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த பணத்தை வாங்கல அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம்.
பாப்போம், ஏன்னா நிறைய பேர் அவர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டுகள்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு அவங்க நிரூபிக்கணும்ல. mallai sathya என்னன்னாலும் பேசுறாங்க, அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நிரூபிச்சுதான் காட்டணும். அது வந்து நம்ம கையில கிடையாது. இந்த குற்றச்சாட்டை பத்தி மக்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். மக்களே, வைகோ அவர்கள் சொல்வது உண்மையா, mallai sathya அவர்கள் சொல்வது உண்மையா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம வேற செய்திக்கு போவோம்.
என்ன உங்க தலைவர் ஹாஸ்பிட்டல் போல?
என்ன ஹாஸ்பிட்டல், என்ன விஷயம்?
போன தடவை இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துல விழா நடக்கும்போது நம்ம பிரதமர் modi வந்திருந்தாரு.
ஆமா.
ஆமா.
அப்பன்னு பார்த்து உங்க தலைவர் உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டாரு. அதுக்கு modi அவர்களை சந்திக்க பயந்துதான் ஹாஸ்பிட்டல்ல படுத்துட்டாருன்னு பல விமர்சனம்லாம் வந்துச்சு.
பொய் எல்லாம்.
இப்ப மறுபடியும் நாளைக்கு பிரதமர் modi அவர்கள் கோயம்புத்தூர் வராரு.
ம்.
அவரை அழைக்கிறதுக்காக எடப்பாடி அவர்கள் கோயம்புத்தூருக்கே போறாரு.
ம்.
உங்க தலைவர் என்ன ஹாஸ்பிட்டல் போலையா அப்படின்னு நான் கேட்கல, மக்கள்லாம் கேட்டுட்டு இருக்காங்க.
இந்த தடவை ஹாஸ்பிட்டலுக்கு போவாரு. ஆனா ஹாஸ்பிட்டல்ல ஏதாவது நலத்திட்ட உதவிகளை திறந்து வைக்க போவாரு. அந்த மாதிரி தான் வந்து மக்களுக்காகவே ஒரு தலைவர் இருக்காரு அப்படின்னா அது எங்களுடைய முதலமைச்சர் மட்டும்தான். modi அவர்கள் வரட்டுங்க, கோயம்புத்தூர்ல அவர் வரட்டும், தேர்தல் பிரச்சாரம் பண்றதுக்கு வர்றாரா இல்ல எதுவும் வேற விஷயத்துக்கு வர்றாரா என்னன்னு எனக்கு தெரியல. என்ன இருந்தாலும் அதெல்லாம் நாங்க ஒரு பொருட்டாவே கருதல. எங்களுடைய பணி வந்து மக்களுக்கு சேவை செய்யறது மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது.
பொருட்டாவே கருதலையா?
கருதலைங்க.
அப்புறம் எதுக்கு உங்க தலைவர் ட்விட்டர்ல கதறிட்டு இருக்காரு?
என்ன கதறினாரு?
அதாவது இந்த வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிருச்சுல, ஏற்கனவே டெல்டால விவசாயிகள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ஆமா. ம்.
அதுக்கு நஷ்டஈடு கொடுக்க வேண்டியது மாநில அரசு தான். அதுக்கு நம்ம பிரதமர் modi அவர்களை டேக் பண்ணி, இங்க பாத்தீங்களா வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிருச்சு, இவ்வளவு விவசாயிகள்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி மத்திய அரசை கேட்டுட்டு இருக்காங்க.
ம்.
ஏங்க நீங்க ஒழுங்கா அந்த நெல் கொள்முதல் நிலையத்தை வச்சிருந்தா இந்நேரம் விவசாயிகள்லாம் கஷ்டப்படுவாங்களா? இதுல உங்க வேளாண் துறை அமைச்சர் அதிமுக காலத்துல அறுவடை பண்ற அளவுக்கு வளர்ந்துருந்துச்சு, இப்ப லைட்டா தானே முளைச்சிருக்குன்றாரு. உங்க சின்னவரு நாங்க போய் பார்த்தோம், விவசாயிகள்லாம் நேரடியா புகார் எதுவும் சொல்லல, கஷ்டப்படுறோம்னு சொல்லல அப்படின்னாரு.
ம்.
என்னங்க நடக்குது இங்க?
ஏங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத நான் சொல்றேன். இன்னைக்கு கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சென்னை வந்து குற்றவாளிகளின் தலைநகரம் ஆயிருச்சு, ரவுடிகளின் தலைநகரம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
அதிமுக ஆட்சி காலத்துல எப்படி இருந்ததுன்னு அவருக்கு தெரியுமா? அப்பவுமே இந்த மாதிரி தான் இருந்துச்சு. என்னமோ எங்க ஆட்சியில தான் இதெல்லாம் நடந்த மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, நீங்க வந்து உங்க ஆட்சியை கம்பேர் பண்ணும்போது எங்க ஆட்சி நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய கருத்தா இருக்கு. அது மக்கள்கிட்டே கேட்போம். மக்களே நீங்களே கமெண்ட்ல சொல்லிருங்க, அதிமுக ஆட்சி நல்லா இருந்ததா இல்ல இப்ப இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி உங்களுக்கு வந்து ஒரு பொற்கால ஆட்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ல, இது நல்லா இருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. சரியா?
வாய்க்கு வந்தபடிலாம் பேசாத, மனசாட்சியே வேணாம்.
ம். ம்.
மக்களுக்கே அது தெரியும் அதிமுக ஆட்சி தான் நல்லா இருந்துச்சுன்னு.
ம். ம்.
உங்க ஆட்சியில இந்த போதைப் பொருளுடைய புழக்கம் அப்படின்றது ரொம்பவே அதிகமாயிடுச்சு. நாளுக்கு நாள் குற்றங்கள் அதிகமாகுது அப்படின்னா இந்த போதை கலாச்சாரம் தான் முக்கியமான காரணம்.
ம். அது போதைப் பொருள் நீங்க தான் விற்கிறீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஓஹோ, சப்ளை பண்றது நீங்க, பழிய போடுறது எங்க மேலயா?
ம். ம்.
நல்லா இருக்கே உங்க நியாயம்.
சித்தப்பா வணக்கம்.
வணக்கம்பா.
என்ன இன்னைக்கு வந்து ஷேக் ஹசீனாக்கு மரண தண்டனை கொடுத்துட்டாங்க நேற்று நைட்டு. உங்க தலைவர் எதுவும் அறிக்கை விடாம இருக்காரு.
ஆமாப்பா.
உலகத்துல நடக்கிற எல்லா பிரச்சனையும் விட்டுக்கிட்டு இருக்காரு, அதான் கேட்கிறேன்.
விடுவாரு. கொஞ்சம் லேட்டா விடுவாருப்பா.
அப்படியா? அவர் நேரம் தூங்கிட்டு இருப்பாருங்கிறீங்களா?
ஆமா.
என்ன தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு 9 நிமிஷம் வீடியோ தான் வெளியிட்டு இருக்காரு, மற்றபடி எதுவுமே நடக்கலையே.
ஏம்பா அவர் என்ன சும்மையா இருக்காரு? ஷூட்டிங் முடிஞ்சிச்சு, பட வேலைலாம் போயிட்டு இருக்குல்ல, போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு.
என்ன இந்த ஜனநாயகம் படம் தான் 2 மாசத்துக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க.
ப்ரொமோஷன்லாம் இருக்குல்லப்பா, அதுக்கான வேலைலாம் பார்த்துட்டு இருக்காரு.
அப்படியா? சரி சரி, 2026 தேர்தல் நெருங்கிருச்சுன்னு சொல்லுங்க. மற்ற எல்லா கட்சிகளும் எல்லா வேலைகளையும் ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
குறிப்பா அதிமுக, திமுக உள்ளிட்ட கட்சிகள்லாம் பூத் கமிட்டி போட்டு எஸ்ஐஆர் பணிகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா தமிழக வெற்றி கழகத்துல பூத் கமிட்டி ஏஜென்ட்டுகள் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்களாம்.
நாங்க வேலை செய்யணும்னு அவசியமே இல்லைப்பா.
அப்படியா? அங்க பாருங்களேன்.
எங்களுக்கு தான் ஜெயிச்ச நாங்க தான் வின் பண்ணிட்டோம்.
அதாவது அரசியல்ல வந்து மக்கள் செல்வாக்கு மட்டும் இருந்தா போதாது.
ம்.
ஒரு அப்ரோச்ன்னு ஒண்ணு இருக்கு. அதாவது கள வேலை பார்க்கணும், அப்ரோச் பண்ணணும், மக்களை வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கன்வின்ஸ் பண்ணணும். இதெல்லாம் இருக்கு. சும்மா ஒரு 10,000 பேர் கூடுறாங்க, 20,000 பேர் கூடுறாங்க அப்படின்னா ஓட்டு போட்டுற மாட்டாங்க. அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. உங்க நல்லதுக்கு தான் நாங்க சொல்றோம்.
உங்களுக்கு வன்மம்பா, அப்படிதான் பேசுவீங்க.
சரி சரி, வேற ஏதாவது செய்தி இருக்கா?
இருக்குப்பா.
ம்.
இந்த இவரு prashanth kishore இருக்கார்ல, தனியா நின்னாரு, தோத்து போயிட்டாருப்பா.
ஆமா ஆமா, தோத்து போயிட்டாரு. அவர் நிக்கல, அவர் வந்து நிறைய பேரை நிப்பாட்டினாரு, எல்லாருமே தோத்து போயிட்டாங்க.
ம். ஆமா. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்க கட்சி தோத்ததுக்கு 100% நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். அதான உண்மை, அது எல்லாருக்குமே தெரியுமே. இதே மாதிரிதான் விஜய் அவர்கள் 2026ல சொல்லுவாரு.
நீ தேவையெல்லாம் பேசாதப்பா. அது மட்டும் சொல்ல, இன்னொன்னு சொல்லியிருக்காரு.
ம். ஆ.
நாங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சோம், ஆனா தோத்து போயிட்டோம் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு.
ம். எல்லாம் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து, ஏதாவது ஒரு டைலாக் இருக்கு தெரியுமா?
ம்.
கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா எப்பவுமே ஜெயிக்க முடியாது. இஷ்டப்பட்டு மக்களுக்கு வந்து மக்களே எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பா போய் கேட்கணும்.
இஷ்டப்பட்டு வேலை செய்யணும். ம்.
அதை விட்டுப்புட்டு இவர் நல்லா வேலை செஞ்சார். உண்மையிலே சொல்றோம்.
ஆ.
இந்த பாத யாத்திரை போறதா இருக்கட்டும், ஒரு இந்த பூத்துல போய் வேலை பார்க்கறதா இருக்கட்டும், எங்களுக்கு வேலை செஞ்சது அது நாங்கள் இவர் வேலை செய்யாட்டியும் கூட ஜெயிச்சிருப்போம்.
ம். உங்களுக்கு வேலை செஞ்சதா இருக்கட்டும். ம்.
நான் என்ன சொல்றேன், பீகார் எலெக்ஷன்ல நல்லபடியாக வேலை பார்த்தாரு.
ம். ம்.
இவர் வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருந்தாருன்னு வச்சுக்கோயேன், ஓரளவுக்கு அந்த காங்கிரஸ் கூட்டணியும் ஜெயிச்சிருக்கும்.
ம். ம்.
இவர் வந்து அட்லீஸ்ட் ஒரு துணை முதல்வராக கூட ஆயிருக்கலாம். அதை விட்டு புட்டு என்ன பண்ணிட்டாரு, எதிராக தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குகளை பிரிச்சு பாஜகவோட பி டீமா செயல்பட்டுட்டாரு.
உங்க கூட்டணி என்னப்பா அது, உங்க கூட கூட்டணி வரலன்னா உடனே பி டீமு.
ஒண்ணு எங்க கூட கூட்டணி இருக்கணும், அப்படி இல்லைன்னா எல்லாருமே பாஜகவோட பி டீம் தான், அப்படிதான் நாங்க சொல்லுவோம்.
ம். என்னப்பா உங்க அமைச்சர் கோயிலு கோயிலா சுத்திக்கிட்டு இருக்காரு.
ஆமா, அறநிலைத்துறை அமைச்சர்னா கோயில் கோயிலாம் போகாம எங்க போவாங்க?
தனியா போனா பரவாயில்ல, குடும்பத்தோடல போறாரு.
எப்பா, அதாவது வேலை கூடவே சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தாரை வந்து நம்ம பிரிச்சு வைக்க முடியாதுல்ல.
ஆ.
அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, கோயிலுக்கு போகும்போது தங்களுடைய குடும்பத்தாரையும் கூட்டு போயிட்டு அடுத்த எலெக்ஷன்ல வேற ஜெயிக்கணும்ல, அதுக்கெல்லாம் சாமி கும்பிடணும். நாங்க ஒரு முற்போக்கு இயக்கம்ல, அதனால இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ. ஓ, முற்போக்கு இயக்கம்.
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
நேத்து வந்து உங்க மாவட்டத்துல மதுரை மத்தியில வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் போட்டியிடுவாரா அப்படிங்கிறத பத்தி பேசியிருந்தோம்.
ம். ஆமா.
இன்னைக்கு உங்க மாவட்டத்துல இருந்து பிரிஞ்சு போன ஒரு மாவட்டம் தேனி மாவட்டத்துல வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒண்ணு பேசியிருக்காங்க.
ம்.
என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, போடி சட்டமன்ற தொகுதி இருக்குல்ல, அந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ அலுவலகம் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளா செயல்படாம இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காங்க.
ம். ஆமா.
இதன் மூலமா நமக்கு என்ன தெரிய வருது?
ம்.
போடி சட்டமன்ற உறுப்பினர் யாரு? ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் 15 வருஷமா செயல்படாம இருக்காரு அப்படின்னா இபிஎஸ்க்கு ஆதரவா இவங்க பேசுறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் எழுந்திருக்கு.
ம்.
நேத்து வந்து ஆர்பி உதயகுமாரை சந்திச்சிருக்காங்களா?
ஆர்பி உதயகுமார்.
ஸோ என்னன்னா, ஆர்பி உதயகுமார் இவங்களும் பேசும் பொழுது அதிமுக கூட்டணிக்கு வர்றதுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, அதனாலதான் ஓ பன்னீர்செல்வத்தை இப்ப நேரடியாக அட்டாக் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. அதனால ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம் என்னன்னா, அதிமுக கூட்டணியில வந்து பாஜக இருக்காங்க, தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கு, பாமகவும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம். இருக்கு. ஜி.கே. வாசன்.
அதே போல புரட்சி பாரதம் கட்சி வந்துருச்சு. இப்ப இவங்களும் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப வலிமையான ஒரு கூட்டணியா மாறி இருக்கும் தம்பி.
ம். அண்ணே, நீங்களே உங்க வாயால வந்து இப்படி சொல்லிட்டீங்க. அப்ப திமுக கூட்டணி வந்து கொஞ்சம் கஷ்டமான நிலைமையில தான் இருக்கு.
ஆமா தம்பி, வந்து ஒரு தேர்தல் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நெக் டு நெக் ஃபைட் இருந்தா தான் தம்பி நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
ம். ஓ!
அதுதான் நானுமே எதிர்பார்க்கிறேன். அப்பதான் நமக்கும் கொஞ்சம் இதெல்லாம் அடிக்க முடியும்.
எது?
ஆமா, நாங்க ஜெயிக்கிறோம் அப்படின்னு வெளிப்படையா தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோமே, யாருமே காசே செலவு பண்ண மாட்டாங்க.
ம்.
அதுக்கு தான், வேற ஒண்ணும் இல்ல.
அண்ணே, எஸ்ஐஆர் வந்துட்டு இருக்கு. இதுல வந்து நெறைய கள்ள ஓட்டுகள வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க.
ஆ.
இதெல்லாம் நீக்கினாலே நீங்க வந்து தோத்துருவீங்களே!
ம். அப்படியெல்லாம் கிடையாது தம்பி. நாங்க என்ன கள்ள ஓட்டு போடுற கட்சி? எங்களை பார்த்தா அப்படியே தெரியுது.
அண்ணே, ஃபினான்ஸ் மினிஸ்டரே வந்து கொளத்தூர் தொகுதியில, அதாவது உங்க தலைவர் தொகுதியிலேயே வந்து நெறைய கள்ள ஓட்டுகள் இருக்கு. அதெல்லாம் வந்து நீக்கிட்டோம்னு சொல்றாங்க.
ம். அந்த கள்ள ஓட்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து என்னன்னா, ஒரு 2 ஒண்ணுக்கும் மேற்பட்ட பதிவுகள் இருக்கும்.
ம். ம்.
அது நிறைய இருக்கு தம்பி. நம்ம நேத்தே வந்து அதை பத்தி தெளிவா சொல்லிட்டோம். அது என்னன்னா, அந்த மாதிரியான ஓட்டுகள் திமுக தான் விழுது அப்படின்னு எதுவும் இது இருக்கா? அது அதிமுகவுக்கும் விழலாம், பாஜகவுக்கும் விழலாம். எந்த அதான் நான் என்ன சொல்றேன்னா, அங்க வந்து நாங்க வந்து பெரும்பான்மையான பலத்தோட இருக்கோம்.
ஆனா ஜெயிக்கிறது நீங்க தானே. அதானே சந்தேகம் வருது. ஆ.
அந்த பலம் இருக்கிறனால நாங்க ஜெயிக்கிறோமே தவிர, இந்த கள்ள ஓட்டுகள் தான் எங்களுக்கு தான் விழுது அப்படின்னு கிடையாது. கள்ள ஓட்டுகளே போடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எஸ்ஐஆர் வருது.
ம்.
அதை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன்.
சரி, நீங்களும் உங்க கட்சி இவ்வளோ பேசுறீங்கல்ல.
ம்.
ஆனா தமிழ்ல வந்து நீங்க தப்பு விட்டுறீங்க.
தமிழ்ல தப்பு விட்டுருமா?
ம்.
அப்படி ஒரு பழக்கம் திமுக காரங்களே கிடையாது. தமிழ் தான் எங்க உயிர் மூச்சா இருக்கு. யாரு தப்பா எழுதுனா சொல்லு பாப்போம்.
அண்ணே, டி நகர்ல வந்து ஒரு பாலம் இப்ப கட்டி திறந்தாங்க பார்த்தீங்களா?
ஆமா, அன்பழகன் மேம்பாலம்.
ஆ. அந்த மேம்பாலத்தோட ஸ்பெல்லிங் பார்த்தீங்களா?
ஏன் எதுவும் இங்கிலீஷ்ல எதுவும் தப்பா இருக்கா?
இங்கிலீஷ்ல இல்ல, தமிழ்லயே தப்பா இருக்கு. அந்த மேம்பாலத்துக்கு வர லால வந்து குண்டுலா போடணும். ஆனா நீங்க என்ன தெரியுமா போட்டிருக்கீங்க?
ம்.
பள்ளிக்கூடத்துக்கு வர லா போட்டிருக்கீங்க.
அப்படியா? இது வந்து இந்த பாஜக காரங்க செய்யற சதியா தான் தம்பி இருக்கும்.
எது அந்த போர்ட மாட்டுனது வந்து பாஜக காரங்க.
இல்ல, நாங்க கரெக்டா மாட்டியிருப்போம். அவங்க அந்த எழுத்தை மட்டும் ஏதாவது தப்பா பண்ணி அந்த சுழிச்சு விட்டு அந்த டீச்சர்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ பண்ணியிருக்காங்க.
சரி. ம். இல்லண்ணே, இதெல்லாம் இந்த ஸ்டிக்கர் ஒட்டுறது, பெயிண்ட் அடிக்கிறதெல்லாம் நீங்க பண்றது தான். ஆனா நீங்க என்ன மாத்தி சொல்றீங்க?
ஆ. இல்ல தம்பி, பாஜக தான் கண்டிப்பா பண்ணியிருக்கோம். அப்படி இல்லைன்னா அவங்களுடைய கூட்டணி கட்சியான அதிமுக பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நாங்க வந்து தமிழை காப்பாத்த தொடங்கப்பட்ட இயக்கம் தம்பி. வேற எதை பத்தினாலும் நாங்க பேச நாங்க தாங்கிக்கிடுவோம். ஆனா தமிழை பத்தி நாங்க தப்பா எழுதணும் அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்க, எங்களால தாங்க.
சரி, நீ இப்படி சொல்றீங்க. இப்போ தனியார் தொலைக்காட்சி வந்து ஒரு சர்வே எடுத்தாங்க. நீங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து 3வதா ஒரு மொழி, தமிழ், இங்கிலீஷ்க்கு அடுத்து வந்து 3வதா ஒரு மொழி வந்து என்ன கத்துக்கலாம்னு நினைக்கிறீங்கன்னு கேட்ட கேள்விக்கு வந்து நெறைய பேர் ஹிந்தி தான் சூஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ஆமா, மூணாவது மொழினா இந்தியா தான் சூஸ் பண்ணுவாங்க. அப்ப என்ன அவங்க வந்து பாரசீக மொழியா சூஸ் பண்ணுவாங்க?
ஏன் நெறைய பேர் பிரெஞ்சு படிக்கிறாங்க. நெறைய பேர் வந்து ஃபாரின் லாங்குவேஜ் படிக்கிறாங்க.
ஆ.
ஆனா வந்து ஹிந்தி கத்துக்க மக்களுக்கு ஆசை அதிகமா இருக்கு. ஆனா நீங்க வந்து தடுக்கிறீங்க.
தடுக்கல தம்பி. நான் அதாவது நீங்க மூணாவதா ஒரு ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்ப நீங்க வந்து ஹிந்தியை தவிர வேற ஏதாவது கத்துக்கலாங்கன்னு சொல்லுங்களேன்.
ம்.
இப்போ வந்து வேற ஏதாவது மொழி வரும். அந்த மொழியை வந்து கத்துக்கிறதுக்கு வந்து மக்கள் ஆர்வமா இருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? அப்படிலாம் கிடையாது. தமிழ் தான் நமக்கு முக்கியம். ரெண்டாவது இங்கிலீஷ், மூணாவது வேணா உருது வேணா கத்துக்கலாம்.
ம்.
ஆனா ஹிந்தியெல்லாம் கத்துக்கவே கூடாது.
என்ன கூட்டணி தர்மத்துக்காக பேசுறீங்களா?
அப்படிலாம் கிடையாது.
சரி, நீ எல்லாம் விடுங்க. ஒரு இன்டர்நேஷனல் நியூஸ் அளவுக்கு போலாம்.
ம். ஆ சரி.
இந்த உலகத்துல வந்து ரஷ்யா கிட்ட தான் வந்து பல நாடுகள் வந்து கச்சா எண்ணெய் வாங்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
ஸோ எந்தெந்த நாடுகள்லாம் வந்து கச்சா எண்ணெய் வாங்குதோ அந்த நாட்டுக்கெல்லாமே அமெரிக்கா சார்பில் வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து 500% வரைக்கும் வரி சுமத்த வந்து சான்ஸ் இருக்காம்.
அவரை போ சொல்லு தம்பி, சும்மா அந்த மாதிரி ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பாரு.
என்ன ஒரு வல்லரசு நாடு, ஒரு நல்ல பிரசிடென்ட், அவர் இப்படி சொல்றாருன்னா எப்படி சும்மா போக முடியும்?
ஆ. அதெல்லாம் வல்லரசா இருந்தது ஒரு காலம். இப்போ வந்து அது ஒரு டல்லரசாயிருச்சு.
சரி.
டல் அரசா? என்னண்ணே?
ஏன்னா நல்ல அரசை கொடுக்காத எல்லா அரசும் டல் அரசு தானே. அதனால அவர் அப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அவர் சொல்றதெல்லாம் நான் யார் அங்க அமெரிக்கால இருக்கிறவங்களே அதை ஒரு பொருட்டா மதிக்க மாட்டாங்க. அந்த நாட்டினுடைய துணை அதிபரா இருக்கார்ல ஜேடி வேன்ஸ், அவரே இதெல்லாம் மதிக்க மாட்டாரு.
ஆமா.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்மளாம் அதை பத்தி பேசுறது வந்து வேஸ்ட்.
ஏன்னா அதிகமா ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறதே வந்து இந்தியாவும், சைனாவும் தான்.
ஆமா.
ஒருவேளை ட்ரம்ப் அவர்கள் வந்து 500% வரி போட்டாருன்னா, நம்ம வந்து ரொம்ப நம்ம நிலைமை வந்து ரொம்ப கஷ்டமாயிடும்ண்ணே.
அதெல்லாம் போட மாட்டாரு தம்பி, எனக்கு நல்லா தெரியும். அவர்கிட்ட நான் அதெல்லாம் தெரியும்.
உங்களுக்கு தெரியுமா?
தம்பி வக்கீல் தம்பி வணக்கம்.
அண்ணே வணக்கண்ணே.
என்னப்பா யாரு மக்களுக்கு வந்து வேலையே இல்லையா? எப்ப பார்த்தாலும் போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, என்ன காரணம்?
அண்ணே ஆட்சி நல்லா இருந்தா மக்கள் ஏன்னா போராட்டம் பண்ண போறாங்க? எங்க பார்த்தாலும் போராட்டம் வெடிக்குதுன்னா ஆட்சி அப்படி இருக்கு.
இல்ல தம்பி, அவங்களுக்கெல்லாம் ஏதோ உள்நோக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
என்னன்னா உள்நோக்கம் இருக்க போகுது. இன்னைக்கு கூட பாருங்க, ஜாக்டோஜியோ அமைப்பு சார்பாக போராட்டம் பண்றாங்க. எதுக்காக பண்றாங்க? மக்களுக்கு அந்த தேவைகள் இருக்குண்ணே. 10 கோரிக்கை முன் வச்சிருக்காங்கண்ணே. ஒவ்வொரு கோரிக்கை, முதல் கோரிக்கை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓல்டேஜ் பென்ஷன் அமெண்ட்மெண்ட்டை திரும்ப கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அரசு செய்யுமா இதை? செய்யாது. அரசு என்னதான் பண்ணிருக்காங்க? போன மாசம் பேச்சுவார்த்தை, இந்த மாசம் போராட்டம், இப்படியே போனா நாடு என்னதான் ஆகுறது?
சரி, அவங்க போராட்டம் பண்றாங்க, ஓகே. மத்த யார் யார் போராட்டம் பண்றா அதை சொல்லு.
அண்ணே வருவாய்த்துறை கூட எஸ்ஏக்கு அகைன்ஸ்டா போராட்டம் பண்றாங்களாமே.
அதைத்தான் நான் சொல்றேன். எஸ்ஐஆர் அப்படிங்கிறது வந்து நம்ம நாட்டுக்கு தேவையில்லாதது அப்படிங்கிற நான் சொல்றோம்ல, அதை எதிர்த்து வந்து அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்றாங்க, அப்படித்தானே?
அட இது முன்னாடி யார் இருக்கா? எல்லாம் உங்க கட்சி தான் இருக்கு பின்னாடி.
அப்படியா? இல்ல தம்பி, நேத்து கூட நம்ம pesu tamizha pesu சேனல் நீங்க பார்த்திருப்பீங்க.
ம் பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். இன்டர்வியூல கூட சொன்னீங்க ஏதோ போராட்டம் பண்ண போறதா.
அதுல கூட ஆமா,
என்ன நடக்குது நாட்டுல? போராட்டம் போராட்டம் போயிட்டா நாடு எப்படி நிம்மதியா இருக்க முடியும்?
அதைத்தான் நான் சொல்றேன். நான் வந்து போராட்டம் பண்ற போறதா சொல்லல. இந்த பணி நியமனம் செய்யப்பட்ட தொடக்க கல்வி ஆசிரியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து தேர்வு எழுதியிருக்காங்க.
ம் ம்
அதாவது 2013ல இருந்து தொடர்ந்து தேர்வு எழுதிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதுல பாஸ் ஆனவங்க யாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வேலை போடல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கிட்டத்தட்ட இதுல வந்து நிறைய பேர் இருக்காங்க வேலை வாய்ப்பு வாங்காம. ஸோ அவங்க எல்லாருக்குமே வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறதான் அந்த ஒரு சங்கம் மாதிரி வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை அந்த தொடக்க கல்வி ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யல, பணி கொடுக்கல அப்படின்னா அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னா 2026 சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்க போறாங்களாம். நாங்க வந்து ஓட்டே போட மாட்டோம், எங்களுடைய வாக்காளர் அட்டைகளை திரும்ப கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க தம்பி.
திருவள்ளூர் மாவட்டத்துல 40 பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. எதனாலன்னு கேளுங்க.
எதனால?
கழிவு நீர் வந்து குடிநீரோட சேர்ந்து 40 பேர் பாதிக்கப்பட்ட ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. அரசு என்னதான் பண்ணுது இங்க?
அரசு அவங்க வேலைகளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். குடிநீரை கழிவு நீரோட இணைத்தது வந்து அங்க இருக்கக்கூடிய லோக்கல் பாடி இருப்பாங்கல்ல, அவங்களுடைய பிரச்சனை. இதுக்கு நீங்க வந்து அரசை குறை சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. நீ வந்து வக்கீலுக்கு படிச்சிருக்க, இதெல்லாம் உனக்கு குற்றச்சாட்டா தெரிஞ்சது அப்படின்னா போய் இதுல கோர்ட்ல போய் கேஸ் போடு, முதல்ல கிளம்பு. ஒரு நல்ல பையனா இருக்கானே, வக்கீலுக்கு படிச்சிருக்கான், நல்ல விதமா பேசுவேன்னு பார்த்தா, ஆட்சியை பாராட்டுவேன்னு பார்த்தா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க, முதல்ல கிளம்பு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.
ஆன்டிக்ஸ் கிளாக்னு சொல்லப்படுற பழமையான கடிகாரங்கள் நம்ம pesu tamizha pesu அலுவலகத்துல தள்ளுபடி விலையில விற்பனை செய்யப்படுது. தொடர்புக்கு திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க.